அன்பென்னும் பெருங்கருணையால் என்னை தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 306வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 307வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், மந்தரை காலம், மந்தரையின் பண்புகள், பாடல் எண் 307. அழுக்கென்னும் நெஞ்சகமாம் அன்பில்லா வஞ்சகமாம், இழுக்கென்னும் வெஞ்சினமாம் இதய நேர்மை அஞ்சகமாம், பழுத்தும் தீ விஞ்சகமாம் பண்பில்லா நஞ்சகமாம், முழு பழி தீ தஞ்சகமாம், முதிர் பகை தீ மந்தரையாம். இதுவே அந்த 307வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அழுக்கென்னும் நெஞ்சகமாம் அன்பில்லா வஞ்சகமாம் என்ற முதல் வரிக்கான விளக்கம், மந்தரை என்னும் பெயர் தாங்கிய அப்பெண்ணானவள் நெஞ்சத்தில் தூய்மையில்லாத தீய எண்ணங்களின் திரட்சியால் உருவான அழுக்கு நெஞ்சத்தினை கொண்டவள். அந்த நெஞ்சிலே சிறிதும் கூட அன்பில்லாத காரணத்தால் அவளது நெஞ்சம் வஞ்சகமே குடிகொள்ளும் அகமாக காட்சியளித்தது. இழுக்கென்னும் வெஞ்சினமாம் இதய நேர்மை அஞ்சகமாம். அத்துடன் இழுக்கு என்னும் கேடு விளைவிக்கும் வல்லமை மிக்கதான வெஞ்சினம் என்னும் கொடூர தன்மை கொண்ட கட்டுப்பாடற்ற கொடுங்கோபம் கொண்ட மிகுந்த அளவில்லாத சினம் கொண்ட தன்மையும் உடையவளாக அவள் திகழ்ந்தாள். அது மட்டுமன்றி இதயத்தில் நேர்மை எதுவும் அவளிடத்தில் காணப்படவில்லை. ஆனால் அதற்கு பதிலாக இதய நேர்மையும் கூட அவளை கண்டு அஞ்சி நடுங்க வைக்கும் அகம் என்னும் கொடூர நெஞ்சத்தை கொண்டவளாய் அவள் இருந்தாள். பழுத்தும் தீ விஞ்சகமாம் பண்பில்லா நஞ்சகமாம். அவள் வயதில் முதிர்ந்து பழுத்த பழமாக திகழ்ந்தாலும் தீமையே விளைவிக்கும் தீ போன்ற அகத்தை கொண்டிருந்த காரணத்தால் அந்த அகத்திலே வயதிற்கு ஏற்ப முதிர்ந்த ஞானம் காணப்படவில்லை. ஆனால் அதற்கு பதிலாக அது தீமை விளைவிக்கும் கொடும் தீயாக திகழ்ந்ததால் அது நெருப்பு குஞ்சு என்பதற்கு மாறாக நெருப்பு விஞ்சி காணப்பட்டதால் விஞ்சி காணும் நெருப்பாகிய விஞ்சிய தீயகமாக காட்சியளித்தது. அத்துடன் அது நற்பண்பே இல்லாமல் நஞ்சு என்னும் விடமே குடியிருக்கும் நஞ்சின் அகமாகவும் திகழ்ந்தது. தீப்பிஞ்சு என்பது முதிர்ச்சியற்ற தீமையை, நெருப்பு குஞ்சுவை குறிப்பது போல் தீ விஞ்சகம் என்பது பெருந்தீ வடிவம் தாங்கிய நெருப்பினை குறிக்கிறது. முழு பழி தீ தஞ்சகமாம் முதிர் பகை தீ மந்தரையாம். அது மட்டுமன்றி அவளது இதயமானது முழுவதும் பழி உணர்வுகளே தஞ்சம் புகுந்து வாழும் இதயமாகவும், அதன் காரணமாக முற்றிய பகை தீ என்னும் தீமைகளின் மொத்த வடிவமாகவே மந்தரை காட்சியளித்தாள். இதுவே அந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 308வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.